அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறது கந்தர் அனுபூதி பாடல் 2. உல்லாச நிராகுல யோக வித சல்லாப வினோதனும் நீ அலையோ, எல்லாம் மற என்னை இழந்த நலம் சொல்லாய் முருகா சுரபூபதியே. இந்த பாடலுடைய பொருள் அப்படின்னு நம்ம பார்க்கும்பொழுது, உல்லாச நிராகுல யோக வித, அதாவது நம்ம மனம் எப்பொழுதும் சந்தோஷமாக இருக்கணும், அதே போல் மன சஞ்சலம் இல்லாமலும் இருக்கணும். அதற்காக எல்லா யோக நெறிகளையும் அறிந்த வித்தகராகிய திரு முருகப்பெருமானே அப்படின்னு முருகப்பெருமானை வாழ்த்துறார். அடுத்தது, எல்லாம் மற என்னை இழந்த நலம், எல்லாம் மற என்னை பந்தபாசங்களிலிருந்து என்னை விடுவித்து, என்னை இழந்த நலம், நான் என்னிது அப்படின்ற அகந்தை ஆணவம் ஆகிய குணங்களை அழித்து எனக்கு அதனினும் மேலான ஆன்மீக உபதேசத்தை தந்தருள்வீராக அப்படின்னு முருகப்பெருமானிடம் வேண்டுகிறார்.